எதுக்காவது வந்தாங்களா? தேவையான்னு கேட்குறீங்க. அறுபது ஆண்டுகளாக பெரியாரை வச்சுக்கிட்டு நீங்கள் காட்டின படம் அது தேவையா? இது தேவையானா? எல்லாமே பெரியார் தானுங்கிற அந்த கருத்து தேவையா? சொல்லுங்க, அது தேவையா? பெரியார் அப்படிங்கிறதுல இவ்வளவு ஒரு வெறிகொண்டு எழுந்து வர பெருமக்கள் என் இனச்சாவுக்கு எங்கே பண்ணீங்க நீங்கள்? பதிமூணு வயசு பையனை அஞ்சு நெஞ்சில் அஞ்சு குண்டு வாச்சி கொன்று போட்ட போது அந்த படத்தை பார்த்து உலகமே பரிதாபப்பட்டு நிற்கும் போது பதவிக்காக டெல்லியில் நின்னவரோட ஒருத்தருமே கேள்வி கேட்கல. இனத்தை கொன்னவன் கூட நின்னவன் கூட நின்றுக்கிட்டு இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? இதெல்லாம்
திருமுருகன் காந்தி சொல்றாரு, சீமான் வந்து அரசியல் இருந்து அப்புறப்பட போறாரு, அவர் வந்து அழிய போறாரு, வரலாற்றிலே சந்திக்காத ஒரு த- ஒரு எதிரி வந்து இப்பதான் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் பேசணும். நான் அப்புறப்படுத்துறது என்னை யார் அப்புறப்படுத்த போறது?
திருமுருகன் காந்தி.
சரி, ஏன் இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறப்படுத்தாம? அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்துங்க, தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. அதான் நான் சொல்லிட்டேன்னா அப்புறப்படுத்துங்க. நான் அப்புறப்படுத்த போறேன், அரசியல் அனாதை ஆயிரேன். அதை பல அனாதைகள் சொல்லுது. முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்த்து முந்நூறு பேரை திரட்டி விட முடியல. ஒரு ஆள் பத்து பேரை கூட்டிகிட்டு வந்தாலே பெரிய எண்ணிக்கை இருந்திருக்கும். உங்களுக்கு பாதுகாப்புக்கு நின்ன காவலர்கள் எண்ணிக்கை தான் அதிகம். என்ன அப்புறம் எங்கிட்ட அப்புறப்படுத்த போறீங்க? என்னத்தை அப்புறப்படுத்துறது? அரை சீட்டு கால் சீட்டுக்கு போய் கையெட்டி நிற்கிற நீங்க என்ன கேட்குறீங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு இடமும் ஏன் இடம், நாடு ஏன் நாடு? இது எதுக்கு இந்த துணிவு, இந்த திமிரு ஏதாவது இருக்கா? உண்மையான கம்யூனிசம் என்கிட்ட தான் இருக்கு. இந்த மண்ணில் என் மக்கள் உழைச்சி சிந்துற வேர்வையில் அவன் சிந்தின ரத்தத்தில் செவந்தது எங்கள் கொடி. உண்மையான கம்யூனிசம், உண்மையான முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை எல்லாம் பிரபாகரன் பிள்ளைகள்கிட்ட இருக்கு. நீ சும்மா வெட்டி பேச்சு, வெற்று பேச்சு, வெறும் கூச்சல். எதை நீ செயல்படுத்திருக்க? துணைக்கண்டத்திலே திமுக தான். ஐயா மன்மோகன் சிங் ஆட்சியில் ஒன்பதரை ஆண்டு இருந்தீங்க. ஐயா Vajpayee, I K Gujral, V P Singh, Deve Gowda, இந்த எல்லாரும் ஆட்சியில இருந்தீங்கல்ல. அப்போலாம் எடுக்காம என்ன பண்ணீங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு என்ன பண்ணீங்க? கல்வி மாநில உரிமை, அதை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு எடுத்து கொடுக்கும்போது எங்க இருந்தீங்க? இங்கே தான் இருந்தீங்க. அப்ப அத்தனை ஆளும் அமைச்சரவையில் இருக்கும்போது மாநில பட்டியல் கொண்டு வராம என்ன பண்ணீங்க? எல்லாமே அப்படி தேவைன்னா குறவழியை பிடிச்சிங்கன்னா ஐயோன்னு கத்துறது. இதெல்லாம் என்னது இது? ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு இந்த மாநிலங்கள்லாம் எடுக்கும்போது உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநிலமே எடுத்துக்கொள்ளலாம், அதுக்கு அதிகாரம் இருக்கு. நீ ஏன் எடுக்கல? சாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நல்லா தெரியும், பிஜேபி அரசு எடுக்காது. ஏன்னா சாதி வாரிய வகுப்பு வாரிய இடஒதுக்கீடுக்கு நேரெதிர் கொள்கை கொண்டது அது. அவன் எடுக்க மாட்டான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட சாட்டி விடுறது. ஆளுநர் இஸ்லாமிய சிறைக்கைதிக்கு கையெழுத்து போட மாட்டாருன்னு தெரிஞ்சு ஆளுநர் போடலை, நான் என்ன பண்றது அப்படின்னு. அப்ப ஆளுநர் போட்டா தான் விடுதலை செய்ய முடியும்னு ஓட்டு கேட்கும்போது பேசியிருக்கணும்ல. அப்பாவி சிறை கைதிகளை, இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட ஆள் யாரு? ஐயா தான்.
எல்லாமே ஏமாற்று, தெரியாம நடக்கல, திட்டமிட்டு நடந்திருக்கு. அதனாலதான் இந்த வெறி.
சார், பெரியார் குறித்து நீங்க ஆதாரம் கேட்டாங்க. ஆனா நீங்க காலையில செய்தியாளர் சந்திப்புல நீதிமன்றத்துல வந்து ஆதாரம் கொடுக்குற வழக்கு
ஆதாரம் நீ என்கிட்ட கேட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு இல்லை, நீதிமன்றத்துக்கு போயிட்டு, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. எல்லாம்
இல்ல, எல்லா கருத்துக்களை வந்துட்டு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு.
மக்கள் மத்தியில மக்கள் மத்தியில நான் இத்தனை கேட்டிருக்கேன்ல, இவ்வளவு கேட்கிறேன்ல பெரியாரை பத்தி, அதுக்கு ஏதாவது ஆதாரம் கேட்டீங்களா? ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கு, அது கேட்காம அதுக்கு மட்டும் கேட்கிறேன். ஏன் கேட்கிறேன்? ஏன் கேட்குறீங்க? நான் ஆதாரத்தை உரிய நேரத்துல சொல்றேன், நான் சொல்றேன். நீங்க வழக்க போட்டீங்க, நீங்க நிறுத்துற நிறுத்துவீல்ல, அங்க சொல்றேன், காட்டுறேன். இந்த பாருங்க, இவ்வளவு ஆதாரத்தை இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க. இவ்வளவு பேர் பேசும்போது வராத கோபம் நான் பேசும்போது ஏன் வருது? ஏன் வருது?
சீமான் அவர்கள் வந்து வீட்டை விட்டு பயந்துட்டு வெளியே வராம இருக்காரு. இந்த போராட்டம் வந்து வெற்றி அடை
நீ என் வீட்டை முற்றுகையிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அம்ப அந்த கடையில போய் முற்றுகையிட்டு போன, பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். நீ என்ன நீ முற்றுகிறேன்? ஏய், நீ என்ன நீ முற்றுகிடுற? முற்றுகை நீ முற்றுகை முற்றுகைன்னு வச்சிருக்க. இந்தி எதிர்ப்புங்கிறீங்க. முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்தது யாரு? அவரே பேசியிருக்காரு. இது எங்க தாத்தா திருவிக்காவன்னு சொல்றாரு. இந்தி பள்ளிக்கூடம் திறந்தது இந்த பெரியார் தான். அந்த விழாவுக்கு நானும் போனேன் கர்மம்ன்றப்பல. காங்கிரஸ் கட்சியில் இருந்தனால கூப்பிட்டாங்க, நானும் போய் பங்கேற்றேன்னு எழுதியிருக்காரு. நாங்க வந்து எதையும் ஆதாரம் இல்லாம பேசல, பேசுறோம். இதுக்கெல்லாம் கேட்காம அதுக்கு காட்டு அதுக்கு காட்டு அப்படின்றிய. நீ என் படத்தை நானும் எங்க அண்ணன் இருக்கிறத வெட்டி ஓட்டினேன்றீல, அதுக்கு ஆதாரம் காட்டு, இதுக்கு காட்டு. ஏதாவது
செஞ்சேன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாருல, நான் தான் செஞ்சு கொடுத்தேங்கிறாரு.
அதான் அவர் அவர் வந்து அதான் அவர்கிட்ட நீங்க கேட்கணும், எப்படி செஞ்சீங்க அந்த செஞ்சு காட்டுங்க. இன்னொரு தடவை கேட்கணும்ல, நீங்க அதை கேட்கணும்ல, தம்பிங்க வாங்க தம்பி, எப்படி வெட்டி ஓட்டுனீங்க தம்பி அப்படின்னு. அது ஸ்பெஷல் எடிட்டர் அவரு. சொல்லுங்க, எதையாவது பேசுறது. பதினஞ்சு வருஷமா இந்த படம் இருக்குல்ல, அன்னைக்கெல்லாம் எங்க போய் படுத்திருந்தா? இந்த படம் நான் தாங்க எடுத்து கொடுத்தவர் பொய் சொல்றாருன்னு சொல்ல வேண்டியதானே? ஆ சரி, வீர மகன் நேருக்கு நேரம் அண்ணன் நான் தானே இது ஓட்டி கொடுத்தேன்னு வருது சொல்லு பார்ப்போம். நாயை கல்லை விட்டு எரிஞ்சின்னு வச்சுக்கிறீங்களேன், அது என்ன பண்ண, நாலு தெரு அங்கிட்டு போய் நின்றுட்டு கிடக்கும். அதான் இந்த திராவிட நாய் பூரா நேரம் வராது, அங்க நின்றுகிட்டு தெரியாதா உன்னையை பற்றி, நீ அங்கே இது பண்ண. ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில். புதுசா ஏதாவது நாங்களா இட்டு கட்டி பேசுறோமா? பெரியார் பேசுனதை எழுதுனதை எடுத்து பேசுறோமா? அதானே பேசுறோம். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன்.